மாணவர்களின் குரலை கேட்டீர்களா? கேட்கிறீர்களா? பெற்றோர்களே, ஆசிரியர்களே, தலைமை நிர்வாகங்களே, தலைமை ஆசிரியர்களே, பள்ளி நிர்வாகங்களே, மாணவர்களுடைய குரலை கேட்கிறீர்களா? அவர்களுடைய விருப்பத்தை கேட்கிறீர்களா? அவர்களுக்கு மரியாதை கொடுக்கிறீர்களா? அவர்களுடைய வார்த்தைக்கு மதிப்பளிக்கிறீர்களா? இன்றைக்கு பெரியவர்களாகிய நாம் மாணவர்களை எப்படி நடத்துகிறோமோ அப்படிதான் எதிர்காலத்தில் மாணவர்கள் இந்த சமுதாயத்தை நடத்துவார்கள். மரியாதையோடு நடத்துங்கள், மதிப்பு கொடுங்கள், மாணவர்களுடைய விருப்பத்திற்கிணங்க செயல்படுங்கள். மாணவர்களுடைய விருப்பத்திற்கு எதிராக மாணவர்களிடத்தில் எவ்வித ஒப்புதலும் பெறாமல் நிர்வாகங்களுடைய அழுத்தங்கள்ங்கிற பெயரில் தவறான முடிவுகளுக்கு, மேலதிகாரிகள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகளுக்கு பெற்றோர்கள் இணங்காதீர்கள். பெற்றோர்களே, இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்கிறத பெற்றோர்கள் கேட்டு அதை உள்வாங்கி அதற்கேற்ப நீங்கள் முடிவெடுங்க. பள்ளி நிர்வாகங்கள் தங்களுடைய நிர்வாகத்தின் வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளுக்கும் நீங்கள் ஏன் கட்டுப்படுகிறீர்கள்? பிள்ளைகளுடைய நலன் ரொம்ப முக்கியம், உடல் நலன் ரொம்ப முக்கியம், மனநலன் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் தான் கல்வி நலன் நல்லா இருக்கும். உடம்பும் மனசும் கெட்டு போனால் எப்படி படிக்க முடியும்? இன்றைக்கி உடம்பு நல்லாயிருக்கும், மனசு நல்லாயிருக்கும், படிக்காமல் இருக்கான்னு நீங்கள் காரணம் சொல்கிறீங்க. உடல் நலனும் மனநலனும் அவனுடைய கல்வியினால் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை மீட்டெடுக்க முடியுமா? பெற்றோர்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நிர்வாகத்தின் அழுத்தத்திற்கு, தவறான முடிவுகளுக்கு அவங்க சொல்கிறாங்கங்கிறதுக்காக மாணவர்களிடத்தில் விருப்பத்தை கேட்காம, அவங்கக்கிட்ட ஒப்புதல் வாங்காமல், மாணவருடைய வார்த்தைக்கு மரியாதை அளிக்காமல், மதிப்பு கொடுக்காம பள்ளி நிர்வாகங்களுக்கும் தலைமை நிர்வாகங்களுக்கும் உங்களுக்கு பதில் சொல்ல தைரியம் இல்லாமல் பிள்ளைகளிடத்தில் நீ பொறுத்துக்கோ, இப்படி தான் ஒரு வருஷம் படித்தா என்ன, 2 வருஷம் படித்தா என்னன்னு பிள்ளைங்கக்கிட்ட நீங்கள் சமாளிக்காதீங்க. மாணவர்களுடைய நலன் ரொம்ப முக்கியம். இன்றைய மாணவர்கள் நாளைய குடிமக்கள். நாளைக்கு அவன் சமுதாயத்தை அந்த பிள்ளைங்க கிட்ட விட்டுட்டு போகிறோம். நீங்கள் இன்றைக்கி மரியாதை கொடுக்கல, இன்றைக்கி அந்த பிள்ளைங்களுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா நாளைக்கு சமுதாயம் எப்படி இருக்கும்? உங்கள் விருப்பத்தை பிள்ளைங்ககிட்ட திணிக்காதீங்க. பிள்ளைங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ப செயல்படுங்கள். நிர்வாகத்தின் அழுத்தங்களுக்கு நீங்கள் பதில் கொடுங்க. உங்ககிட்ட அந்த அழுத்தத்தை கேட்குறாங்கன்னா, அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா அந்த அழுத்தத்தை சமாளிக்கக்கூடியதான திறன் உங்ககிட்ட இருக்கணும். மாணவர்களிடத்தில் திணிக்காதீங்க. நன்றி.